நாய் ஏன் திடீரென நமக்கு அருகே வந்து அமருகிறது தெரியுமா? உடனே உங்க உடம்பை கவனிங்க. வீட்டில் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருந்தால் கூட திடீரென நாய் வந்து உங்கள் காலடியில் அமர்ந்துவிடும். சில நேரங்களில் நம்மை தொட்டு ஓரமாக சாய்ந்து படுத்துக் கொள்ளும். இது சாதாரண அன்பின் வெளிப்பாடு என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் நாய் இப்படி செய்வதற்கு பின்னால் நம்மால் உணர முடியாத பல அடுக்குகளும் ஆழமான உணர்வுகளும் மறைந்திருக்கிறது. நாய் மனிதரின் மனநிலையை உணர்வதில் மிகவும் கூர்மையானது. நாம் எதையும் சொல்லாமல் இருந்தாலும் நம்முடைய முகத்தில் இருக்கும் சிறிய மாற்றம், கண்களில் தெரியும் சோர்வு, உள்ளுக்குள் இருக்கும் கவலை, இவை எல்லாமே நாய்க்கு தெளிவாக தெரிந்துவிடும். சில நேரங்களில் நம்மால் கூட புரியாத மன அழுத்தத்தை கூட நாய் அறிந்து கொள்ளும். மனம் தளர்ந்திருக்கும் போது நாய் வந்து ஓரமாக அமருவது, நம்மை தொட்டு படுத்துக் கொள்வது, இவையெல்லாம் ஒரு அமைதியான ஆதரவு. நாய் நம்மிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காது. ஆனால் நம்மை பாதுகாக்கும் உணர்ச்சி அதில் மிக அதிகம். நம்முடைய மன இறுக்கத்தை குறைக்கும் ஒரு ஆறுதல் சக்தி நாயில் உள்ளது. நாய் அருகில் அமர்வது நம்முடைய மனதிலிருந்து ஒரு சிறிய சுமையை எடுத்துவிடும் அனுபவம். மேலும் நமக்குள் உள்ள மாற்றங்களை நாய் உணர்வது சாதாரண விஷயம் இல்லை. உடலிலேயே நடக்கும் சில மாற்றங்களை, உணர்ச்சியில் ஏற்படும் அதிர்வுகளை நாய் நாசியால் உணர்ந்துவிடும். நாம் பதட்டமாகவோ வருத்தமாகவோ பயமாகவோ இருந்தால் நம் உடலில் ஒருவித வாசனையோ சூடோ உருவாகும். அதை நாய் துல்லியமாக உணரும். அதனால்தான் அந்த நேரத்தில் நாய் அருகில் வந்துவிடும். சில நேரங்களில் வீட்டுக்குள் மாற்றம் நிகழ்வதை நாய் உணரும். வெளியிலிருந்து வரும் ஒளி, தனக்கு தெரியாத நிழல், புதிதாக வந்தவர், நமக்கு தெரியாத ஏதோ மாற்றம். நாய் அதை பார்த்தாலே நம் அருகே வந்து உட்கார்ந்துவிடும். நான் இருக்கிறேன், பயப்படாதே என்ற பாதுகாப்பு உணர்வு அதில் நிறைந்து காணப்படும். மனிதனுக்கும் நாய்க்கும் இடையே இருக்கும் இந்த அமைதியான பிணைப்பு வீட்டுக்குள்ளே பெரும் நிம்மதியை தருகிறது. நாய் நம் அருகே வந்து அமருவது மனிதனுக்கு கிடைக்காத அன்பு. ஒரு நாய் அன்பு காட்டும் விதம் வார்த்தைகளில் சொல்ல முடியாது. அது நம்மை நோக்கி அமைதியாக பார்த்தாலும் அருகில் அமர்ந்தாலும் நம் மனசுக்கு ஒரு இயற்கை மருந்தாக வேலை செய்யும். இதை பலர் நாய் இருக்கிற வீட்டில் மன அழுத்தம் தான் குறைவு என்று சொல்வார்கள். உண்மையில் அது பொய்யல்ல. இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு சிறிய உயிர் நம்மை எவ்வளவு ஆழமாக உணர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை தான் நாம் புரிந்து கொள்கிறோம். நாய் அருகில் வந்து அமருவது அன்பும் பாதுகாப்பும் ஆறுதலும் கலந்த ஒரு ஒற்றை செயல். இதுதான் நாயுடன் வாழும் வேறு எந்த உயிரிடமும் இல்லாத தனித்தன்மை. அதனால்தான் பலர் நாய் இருக்கும் வீடு உயிரோடு இருக்கும் வீடு என்று சொல்வது உண்மைதான்.